இது வந்து பார்த்தீங்கன்னா வேப்ப மரங்க இது, சரிங்களா? வேப்ப மரம் என்ன பாருங்கள், அந்த பனை மரமெல்லாம் கூட என்ன காற்றடிச்சு பனை மரமெல்லாம் கூட அந்த ஓலெல்லாம் பாருங்கள் எப்படி திருப்பிட்டு இருக்கு பாருங்கள். அன்பார்ந்த அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். இப்போ எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, நான் எங்கே வெளியில் வந்திருக்கேங்க. வெளியில் வந்திருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஓப்பன் பிளேஸான இடம். ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு பதிவு போடலாம்னு, அந்த இயற்கை காற்றை பற்றி ஒரு பதிவு போடலாம்னு எடுத்திருக்கேன். வாங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம பதிவு பிடிச்ச லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வெளியில் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், இது வந்து ஒரு தோட்டங்க. தோட்டத்தில் வந்து ஒரு சில செடியெல்லாம் வச்சுருக்காங்க, சரியா? ஒரு சில செடியெல்லாம் வச்சுருக்காங்க. இந்த செடிங்களை வந்து இது ஓப்பன் காற்றுனால எவ்வளோ ஆடுது பாருங்களேன். பாருங்கள், இந்த ஓப்பன் காற்றுல வந்து எவ்வளோ செடிங்க என்ன மாதிரி எப்படி ஆடுது பாருங்கள். அதே மாதிரி நான் நிற்கிற இடத்துல வந்து ஒரு வேப்ப மரம் இருக்குது. அந்த மரத்தோட நிலைமை என்ன ஆயிருக்குன்னு சொல்லி அதே காட்டுற பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வேப்ப மரங்க இது, சரிங்களா? வேப்ப மரம் என்ன காற்று அடிக்க பாருங்க, எல்லாமே எப்படி திரும்பி இருக்கு பாருங்க. அந்த இலைங்க எல்லாம் வந்து எப்படி திரும்பி இருக்கு பாருங்க. காற்று எந்த பக்கம் அடிக்க அந்த பக்கம் திரும்பி இருக்கு பாருங்க. அதே மாதிரி இந்த மரமும் எப்படி சாஞ்ச மாதிரி ஆகிட்டு இருக்கு பாருங்க. அதாவது இன்னும் கொஞ்சம் மழை ஜோரம் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், இந்த காற்று அடிக்கும் போது கண்டிப்பாக அந்த மரம் சாஞ்சிடும். அந்த மாதிரி ஆகிட்டுருக்கு, வளைஞ்சு போயிருக்கு. வாங்க கெட்ட போய் காட்டுறாது. இது மரம் வந்து ஆடி ஆடி எப்படி கேப் ஆகிட்டு இருக்கு பாருங்களேன். சும்மா ஏதோ அந்த அடி வேறுனால பிடிச்சிட்டு இருக்கு. மற்றபடி ஜோரா காற்று அடிச்சுன்னா மரம் அடி வரைக்கும் ஆடுதுங்க. பாரு, தெரிதா பாருங்களேன். வச்சு காட்டுறேன் பாருங்க. மொபைலே வந்து ஆடுதுங்க. அந்த மாதிரி காற்று, செம காற்றுங்க, அடியாட ஆடுது. அந்த மாதிரி ஆடுற டைமில் கொஞ்சம் மழை பெஞ்சுன்னு வச்சுங்களேன், இது அப்படியே அடியாடும் வேரோட சாஞ்சிடும் அந்த மரம். ஏன்னா எந்த ஒரு சப்போர்ட் இல்லை அந்த சைடில் சாயறதுனால. ஸோ அப்படியே சாஞ்சிருங்க. அந்த மாதிரி ஒரு காற்று அடிக்குது பாருங்க. அந்த பனை மரமெல்லாம் கூட என்ன காற்று அடிச்சு பனை மரமெல்லாம் கூட அந்த ஓலெல்லாம் பாருங்க எப்படி திருப்பிட்டு இருக்கு பாருங்க. ஆ செம்ம காற்றுங்க. ஓப்பன் ஏரியா இது. நல்லா பயங்கரமாக கேட்கும், உங்களுக்கு சவுண்டு கேட்கும் பாருங்களேன். அந்த காற்றோட சத்தம் கேட்குமா வீடியோவில் கேட்க பாருங்க. ஆ செம்ம காற்றுங்க, சூப்பராக இருக்குது காற்று. என்ன தான் நம்ம ஏசி ரூமு போட்டு தங்கி ஏசியில் இருந்தால் கூட அந்த ஒரு லட்ச ரூபா கொடுத்து ஏசியில் இருந்தால் கூட இந்த மாதிரி ஒரு இயற்கையான காற்று நம்ம வாங்க முடியாது. சுத்தமான காற்று கிடைக்க கிடைக்காது. ஆனால் இயற்கை இயற்கை தாங்க எப்பவுமே. ஆமாம், இயற்கை முன்னாடி எதுவும் எதுவும் யா பண்ண முடியாது. அதுவும் காற்றுக்கிட்டலாம் வந்து எந்த ஒரு இதுவும் பண்ண முடியாதுங்க. காற்று வந்து அந்த மாதிரி சக்தி வாய்ந்த ஒரு இயற்கையானது. ஆமாம், பார்த்தீங்கன்னா தெரியும். மரத்துங்களுக்கு இருக்கிற ஓலையெல்லாம் பாருங்க என்ன அப்படியே பட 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 படன்னு எப்படி அடிக்குது பாருங்களேன். ஜூம் பண்ணி காட்டுற பாருங்க. பாருங்க எப்படி தெரியுது. ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி பண்ணியிருக்காங்க. ஒரு சில செடியெல்லாம் வச்சு ஃபுல்லாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஃபுல்லாக அந்த காற்று அடிக்கிறதுனால எல்லாமே வளைஞ்ச மாதிரி இருக்குங்க. பாவம் செடிங்க தாங்கலை, எல்லாம் மெலிசு மெலிசாக இருக்கிறதுனால அப்படியே வளைஞ்சு போகுது. ஆமாம், அதை தான் ஒரு பதிவு போடலாம்னு போட்டிருக்கேன். ஸோ நல்ல காற்று, நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த காருக்கிட்ட பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு வேப்ப மரம் இருக்குது. அந்த வேப்ப மரம் பாருங்கள் எப்படி சாஞ்ச மாதிரி ஆகி போயிருக்கு. காற்று அந்த காற்று அந்த வ வலுவாக அடிக்குதுங்க. இப்போ நம்ம இங்கே நிற்கிறோம், நம்மளே அப்படியே தள்ளுதுங்க. அப்படியே மொபைலோட சேர்ந்து தூரம் தள்ளுது. ஆமாம், பாருங்களேன், எங்கேயோ தூரத்தில் மழை பெய்யும் பொழுது. ஸோ அந்த மழையினோட தாக்கத்தினால இவ்வளோ காற்று அடிக்குது பாருங்க. அந்த செடியெல்லாம் பாருங்க என்ன அடிக்குது பாருங்களேன். கண்டிப்பாக நம்ம சேனல் பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட இயற்கையான ஒரு இயற்கை பதிவை கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இயற்கையான காற்றெல்லாம் வந்து சுவாசிக்கிறதுக்கெல்லாம் வந்து ரொம்பவே கொடுத்து வைக்கணுங்க. ஆமாம், என்னவே இருந்தாலும் ஒரு மாசு மாசற்ற காற்று, ஊழமண்டலம் அந்த மாதிரியெல்லாம் வந்து ஒரு கலப்படம் இல்லாமல் ஒரு காற்றை சுவாசிக்கணுனாக்கா கண்டிப்பாக ஒரு லட்ச ரூபா கொடுத்தா கூட அந்த மாதிரி காற்றெல்லாம் கிடைக்காது கிடைக்காதுங்க. அப்படிப்பட்ட ஒரு சுத்தமான காற்று, மழை காற்று இது. ஆமாம், ரொம்ப ஒரு நல்ல பிரமாதமாக இருக்குது. ஸோ அதை தான் உங்களுக்கு ஒரு பதிவாக போட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா இந்த காற்றோட சவுண்டு பாருங்கள், எப்படி கேட்கும் பாருங்கள், ஒரு மாதிரி ஓன் சவுண்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மனிதன் வந்து கடவுள் படைப்பு, ஓகேவா? இயற்கை காற்று, அது காற்று முன்னாடி எதுவும் எதுவுமே கிடையாது. காற்று முன்னாடி என்ன தான் மனிதன் எது தின்னாலும் நம்மளை காணாமல் பண்ணுற தூசி, ஒரு தூசி சமம். ஆமாம், ஃபோன் ஊதிச்சுனா முடிஞ்சது கதை. அந்த மாதிரி ஒரு நம்மளோட படைப்பு, இயற்கை படைப்பு வந்து வேறு மாதிரி, அதனுடைய தாக்கமே வேறு மாதிரி இருக்கும். அதை தான் உங்களுக்கு பதிவாக போட்டிருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, வாங்க பார்ப்போம். கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். பாய், சியோ.